அருட்பெருஞ்சோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலேசியா மக்களுக்கு பயன்பெறும் விதத்துல நம்ம திருவண்ணாமலையில ஒரு 3 நாள் பயிற்சி முகாம், அதோட சேர்த்து ஒரு ஆன்மீக சுற்றுலாவும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. அதாவது மலேசியாவிலிருந்து மற்றும் சிங்கப்பூர்ல கூடிய அன்பர்கள் திருச்சி வந்துடலாம், இல்ல சென்னை வந்துடலாம். ஸோ அங்கிருந்து நம்ம திருவண்ணாமலையில ஒரு 3 நாள் பயிற்சி முகாம் நடத்துறோம். அது என்ன அப்படின்னா பஞ்ச சுத்தி கிரியான்னு சொல்லி உடல் கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு பயிற்சி முகாம். இதுல யோகாசனம், உடல் கழிவை நீக்க ஒரு 5 விதமான சுத்தி, மூலிகை கசாயங்கள், மூலிகை உணவுன்னு சொல்லி ஒரு 3 நாள் பயிற்சி முகாம் இந்த திருவண்ணாமலை அடிவாரத்துல. அது முடிஞ்ச பின்னாடி நீங்க திருவண்ணாமலையில் ஒரு நாள் இங்க சுற்றி பார்த்துட்டு அடுத்தபடியா வடலூர்ல போய் ஒரு நாள் தங்கி வள்ளல் பெருமானினுடைய ஞான சபை, தர்மசாலை, வள்ளல் பெருமான் சித்தி வளாக திருமாளிகை எல்லாம் பார்த்துட்டு பின்பு அங்க ஒரு இரவு தங்குறோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அங்கிருந்து நேரா சிதம்பரம், தஞ்சை போய் திருச்சியில ஒரு இரவு தங்கிட்டு அடுத்த நாள் நீங்க அங்கிருந்து விமானத்துல நீங்க மலேசியா போய் சேர்ந்தலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ மலேசியா மற்றும் சிங்கப்பூர்ல இருந்தா நீங்க அழகா அற்புதமா இந்த பயணத்துல கலந்து கொள்ளலாம். ஆன்மீக பயணம், அதோடு சேர்த்து உடல் மனத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பஞ்சசுத்தி கிரியா வகுப்பு. இந்த பயணத்துல கலந்து கொள்ள விரும்புனீங்கன்னா அதற்கான எண்கள் இங்க கீழே கொடுக்குறோம். அதில் கால் பண்ணி உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எப்ப அந்த பயிற்சி முகாம், இந்த பயணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. மறுபடியும் சொல்றேன், டிசம்பர் 22ல இருந்து 29 வரைக்கும். இந்த காணொலி நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.